Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் இருபத்தி ஒன்று நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தாத்தா போய் அன்புக்கிட்ட கேட்டதுக்கு அன்பு ஆமாம் நான் வந்து அவங்கள பழி வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், ஸோ அதை வச்சு அவர் வந்து ஒரு ஷாக்கில் இருந்தார். ஆனால் வந்து நீங்கள் நடந்துக்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன், அவங்க என்னை வந்து இப்படி ஊர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால தான் பழி வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து நீங்கள் நடந்துக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்துக்கிறேன் இனிமேல் அப்படின்னு சொன்னதுனால அவள் செஞ்ச தப்பை ஏற்றுக்கிட்டு சரி நீ திருந்துறேன்னு சொல்லியிருக்க, இதுக்கு மேலே நான் உன்னை தண்டிக்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லி அவர் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வராரு அப்படின்ட்டுருக்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அப்படி இப்படிலாம் யோசிச்சேங்கிறத நான் வந்து யோசிச்சே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணவேணிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து நீ இனிமேல் பார்த்து நடந்துப்பேன்னு தெரியுது அப்படின்னு மாதிரி சொல்ல, இந்த ட்விஸ்ட்டை வந்து இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆமான்னு ஒத்துக்குவா அப்படிங்கிறது எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அப்படியே ஆமான்னு ஒத்துருந்தாலும் வந்து அவள் அப்படியே போயிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருப்பாங்களே தவிர அவ சொன்னதை வந்து இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ திரும்பவும் வந்து சாந்தி முகூர்த்தத்தை ஏற்பாடு பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மீண்டும் அதே கொண்டு வந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆல்ரெடி வந்து எப்படி வந்து ரெண்டு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் விஷயத்தில் வந்து ப்ராப்ளம் பண்ணாங்களோ, இவன் ஒத்துக்க மாட்டான்னு இவளும் இவ ஒத்துக்க மாட்டான்ட்டு இவனும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் மீண்டும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இதை தாண்டி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சேரன் அனு அவங்களோட விஷயத்துல தான் வந்து ஏதாவது புதுசாக கான்ஃப்ளிக்ட் கொண்டு வரணும். ஸோ அந்த விஷயத்த ஒரே ஒரு நாள் தான் வந்து பாண்டி போய் பார்த்துக்கிட்ட மாதிரி காமிச்சாங்க. அவன் என்ன திரும்ப வரல சேரன் அப்படின்னு இருக்க, இன்னும் யார் பார்த்துட்டு இருக்கா, இப்போ வந்து அவங்க சீன்ஸே காட்டல அப்படிங்கிறனால யார் பார்த்துட்டு இருந்தா அப்படிங்கிறது தெரில. அதை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாலும் கொடுப்பாங்க அப்படி மாதிரி இருக்குது. ஸோ இதை தாண்டி வேற என்ன நடக்க போகுது அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லைப்பா, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை காட்டுற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.